வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு udumalai road, பூளவாடி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பூளவாடியிலேருந்து 10 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. தாரா ரோட்டில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டுக்கு அடுத்த லேண்டாக வருதுங்க. தார் ரோட்லேருந்து உள்ள வர தரம் பார்த்தீங்கன்னா 20 அடி தடம்ங்க. 20 அடி தார் ரோடு ஃபேஸ் கிடைக்குதுங்க இந்த லேண்டுக்குங்க. 20 அடி தடம் தனித்தடமாக வந்துடுதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா 2 வீடு இருக்குதுங்க. 5 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. மரம் பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஓனர் தங்குற மாதிரி வீடுங்க. veeraiyan Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம ஒரு அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே வந்துருங்க. இதில் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் காப்பு மரம்ங்க. 1 ஏக்கர் பார்த்தீங்கன்னா கன்று மரம்ங்க. கன்று மரம் பார்த்தீங்கன்னா பாலை வருதுங்க. காப்புக்கு வர ஸ்டேஜில் இருக்குதுங்க. ஒரு சில மரத்தில் பார்த்தீங்கன்னா பாலை வந்துட்டுருக்குதுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா 50 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அதிலிருந்து நம்ம அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.